Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து மொத்தம் 10 சென்ட் வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து ஒரு லோ ப்ரைஸ் லேண்டு. இது வந்து எதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்லறை தோட்டம் வைக்கிறதுக்கு வந்து இந்த ஏரியாக்கள் வந்து சூப்பராக இருக்கும். கல்லறை தோட்டம்னா இப்போ ஃபேமிலிக்கு ஒரு 5 சென்ட் 10 சென்ட் வாங்கி போடுறது, அந்த மாதிரி பர்பஸுக்கு வந்து இது ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். பாதை வந்து 18 அடி பாதை. இது காட்டு வலை. உங்களுக்கு Thengamputhoor பக்கம் Nagercoil லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். ஸோ சிம்பிளான பட்ஜெட்டில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பர்பஸ்களுக்கு வாங்கி போடுறீங்க அப்படின்னா இது வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பாதை பெருசாக இருக்கிறதுனால நம்ம லேண்டுக்கு கார் பக்கத்தில் வரையும் கொண்டு போயிடலாம். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இதே மாதிரி நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணி வைங்க. லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.